தலைவர் எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, இப்போ வந்து அம்மா உணவு சரியில்லை, தரம் குறைஞ்சிருச்சு.
அம்மா உணவு அவங்க அவங்க காலத்துல இருந்தது நல்லா இல்லை, இப்போ நல்லா.
ஆ முன்னப்படி கிடையாது. ஃபர்ஸ்ட் நல்லா இருந்தது பொங்கல்லாம், இப்போலாம் ஒன்றும் நல்லா இல்லை, சரியில்லை.
ஆ. நல்லா இல்ல.
சூப்பரா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த மேடையும் இல்லை, டேஸ்டா இருக்குது. எங்க போய் எங்க வந்தாலும் நான் அம்மா ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிட்றோம்.
சா எல்லாம் நல்லா தான் இருக்கு, சாப்பாடெல்லாம் ஒரு குறையும் இல்லை.
இன்னும் அரை மணி நேரத்தில் காலியாயிடும் எல்லாமே.
நீங்களே பாருங்களேன் எவ்வளோ பராமரிச்சிருக்கேன் அப்படின்னு. க்ளீனாக இருக்கு. நான் சுத்தம் இருந்தால் தான் சாப்பிடுவேன், இல்லைன்னா சாப்பிட மாட்டேன்.
டெய்லி my ஃபுட்டே இங்கே தான்.
மூணு வேளையும்.
ஆமாம்.
கொஞ்சம் குவாலிட்டி கம்மி இருக்குதுன்னு அது சொல்கிறாங்க நிறைய பேர்.
நான் நல்லா விரும்பி சாப்பிட்றாங்களா?
நல்லா சாப்பிட்றேன், நல்லா சாப்பிட்றாங்க.
ஆ, பயனுள்ளதா இருக்க மக்கள்?
நல்லா நல்லா இருக்கு.
அப்ப எதிர்க்கட்சி ஏன் குறை சொல்றாங்க?
அது அவங்க தான் கேட்கணும். அவங்க ஓப்பன் பண்ணது அவங்க தான் கேட்கணும்.
ஆனா இதெல்லாம் சாத்தாதீங்க, சாத்தவே கூடாது. சாத்தினா நாங்க ஏழைப்பட்டவங்க பூரா நாங்க வீணா போயிடுவோம்.
இப்ப எதிர்க்கட்சி தலைவர் சொல்ற குற்றச்சாட்டை வந்து பொய்ன்னு எடுத்துக்கலாமா? எப்படி?
பொய்யில எடுத்துக்க கூடாது.
அப்ப குறைகள் இருக்கு.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை, கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King T V நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட அம்மா உணவகங்கள் தமிழகத்தில் வந்து திமுக ஆட்சி வந்த பிறகு சரியா செயல்படலை, சரியா பராமரிப்பு இல்லை, பல அம்மா உணவகங்கள் மூடப்பட்டு வருது அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றம் சுமத்தியிருக்காரு. அஹ் இது குறித்து நம்ம அம்மா உணவகத்தில் நேரடியாக வந்து மக்களை சந்திக்க போறோம். அதாவது அம்மா உணவகத்தில் எந்த அளவுக்கு பராமரிப்பு இருக்கு, உணவகங்கள்லாம் எப்படி இருக்கு, அதாவது மக்கள் எந்த அளவுக்கு வர்றாங்க அப்படிங்கிற பல்வேறு சந்தேகங்களை வந்து இப்போ நம்ம கே- மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க போலாம். என்னென்ன சாப்பாடுலாம் போடுறாங்க?
சாப்பாடு வந்து சாம்பார் சாதம், கீரை சாதம், புளி சாதம், காலையில் இட்லி, நைட்டு வந்து சப்பாத்தி. அவ்வளோ.
அவ்வளோதான். நல்லா டேஸ்டா இருக்கு. எப்படி இருக்கு?
ஆ, டேஸ்ட்டாக குறைகள்லாம் கிடையாது.
ஏதாவது குறைகள் இருக்கா? குறைகள்லாம் இல்லை.
ஆ முன்னப்படி கிடையாது. ஃபர்ஸ்ட் நல்லா இருந்தது பொங்கல்லாம், இப்போலாம் ஒன்றும் நல்லா இல்லை, சரியில்லை.
ஆ நல்லா இல்லை.
ஆ இந்த அம்மா ஹோட்டலுக்கு அந்த அம்மா ஹோட்டலுக்கு அந்த அம்மா ஹோட்டலுக்கு மாறி மாறி போகிறாங்க. ஏ டேஸ்ட் சரியில்லை இப்போ.
டேஸ்ட் தான் இல்லை.
ஆமாம், நல்லா இல்லை.
எப்பவும் நல்லா நல்லா தான் இருக்கு சாப்பாடு.
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா.
மக்கள் விரும்பி சாப்பிட்றாங்களா?
நல்லா சாப்பிட்றோம். நல்லா.
என்ன ம- குறைபாடு இருக்கு அதுல?
எந்த குறையும் இல்லை, நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு. டேஸ்ட் சரியில்லை
அப்படிலாம் எந்த குறையும் இல்லை, எல்லாம் நல்லா டேஸ்டா தான் இருக்கு.
டேஸ்டா இருக்கு.
நல்லா டேஸ்டா.
அம்மா உணவகத்துல சாப்பிட்றீங்களா?
சாப்பிட நல்லா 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 தான் இந்த இந்த இது மாதிரி நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு சாப்பாடு? சாப்பாடு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
மத்த இடத்துல எப்படி இருக்கு?
எல்லாத்துக்கும் நல்லா தான் இருக்கு.
இதுல சாப்பிட்றீங்களா?
சாப்பிட்றாங்க தான் சாப்பிட்றேன்.
இங்கதான் சாப்பிட்றீங்க மூணு வேளையும். எப்படி இருக்கு சாப்பாடு?
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சாப்பிட்றீங்களா?
சாப்பிட்டுக்கிறோம் சார், சூப்பரா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த மேடையும் இல்லை, டேஸ்டா இருக்குது. எங்க போய் எங்க வந்தாலும் நான் அம்மா ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிட்றோம். காலையில டிஃபன் போட்டாங்க, தோசை போட்டாங்க, இந்த பொ பொங்கல், ரமன் சாதம், தக்காளி சாதம், ஆ, சாம்பார் சாதம்.
இல்ல போதுமா? அப்ப ஒரு சாதம் வாங்கி சாப்பிட்டா
ஆ எனக்கு போதும். இந்த பாரு, எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்குது.
எவ்வளவு சொல்றாங்க இப்ப சாதம்? எவ்வளவு வரும்?
எனக்கு பத்து ரூபாய்க்கு போதும்.
போதும் மக்கள் விரும்பி சாப்பிட்றாங்களா?
போதும்.
நிறைய பேர்.
சாப்பிட்றாங்க, நிறைய சாப்பிட்றாங்க. என்னால் காலையில் வாங்கவே முடியாது இட்லி, அந்த அளவுக்கு போட்டு அந்த கடையில்.
ஓ,
இட்லி சாப்பிட்டேன்.
நல்லா இருக்கும், எந்த குறையும் இல்லை.
ஆ, நல்லா இருக்கு. இல்லை இல்லை.
மக்கள் அதில் விரும்பி சாப்பிட்றாங்களா?
ஆ, எல்லாம் விரும்பி சாப்பிட்றாங்க.
விரும்பி சாப்பிட்றாங்க,
ஆ, எல்லாம் வாங்க.
நல்லா தான் சார் இருக்குது. அது நடுத்தரமான மக்களுக்கு எல்லாமே நல்லா தான் கொடுக்குறாங்க. தரமாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் குவாலிட்டி கம்மி இருக்குதுன்னு அது சொல்கிறாங்க நிறைய பேர். அது கொஞ்சம் சரி பண்ணாக்கா இன்னும் நல்லா மக்கள் நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க.
விரும்பி சாப்பிட்றாங்க. இப்போ அரசு வந்து
ஆமாம், இது தொடர்ந்து நடத்தணும் சார் இது. ஏன்னா இன்னும் நடுத்தரமான மக்கள், கீழ்த்தரமான மக்கள் எல்லாம் இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு விருப்பப்படணும். அவங்களுக்கு தான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. நிறைய பேர் சாப்பாடு இல்லாமல் நிறைய பேர் ரோட்டில் அங்கே இங்கே படுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு எல்லாம் இது கொஞ்சம் யூஸ் ஆகும்.
யூஸ் ஆகும்.
ஆமாம்.
அதாவது இப்போ மேற்கொண்டு இதை வந்து புதுப்பிக்கிறதுக்காக, அதாவது எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்காக அரசு வந்து இப்போ நிதி ஒதுக்கி இருக்கு எக்ஸ்ட்ரா.
ம் ம்
ஒதுக்குனா என்ன என்னென்ன நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம் சார், இன்னும் பண்ணால் இன்னும் நிறைய பேர் பெனிஃபிட் ஆவாங்க சார். எவ்வளோ செலவு கம்மியாகும் மக்களுக்கு. அதிகமாக செலவு பண்ணி சாப்பிட்றத விட இங்கே கொடுக்கறதுனால இன்னும் நல்லாயிருக்கும் சொல்கிற மாதிரி.
சென்னையில கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது உணவகங்கள் வந்து அம்மா உணவகங்கள் வந்து மூடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, உண்மையா?
ஆமாம் சார், இருக்குது, மூடி இருக்காங்க.
ஏன் மக்களை வந்து விரும்பி சாப்பிடலையா?
அது விருப்பம் இல்லை. அவங்க நிறைய பேர் வந்துட்டு ஏன்னாக்கா மூடி இருக்காங்கனாக்கா அந்த இடத்துல சரியான தரமான சாப்பாடு கொடுக்கல, அதனால தேவையில்ல, அதை மூடுங்க, அது எதுக்கு வேஸ்ட்டா, அது இல்லாமல் பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்லாம் பாதிக்கப்படுது அப்படின்றாங்க.
ஓ,
அதனால் நான் கஸ்டமர்ஸ்லாம் அங்கே போகிறேன்.
அந்த ஒரு பிரச்சனை இருக்கு.
ஆ ஆமாம் சார், மெயினு இப்போ இந்த ஹோட்டல் ஆப்போசிட்ல இது பெரிய ஹோட்டல் இருக்குங்களா, இங்கே வந்து சாப்பிட்றதுனால அவங்களுக்கு பிஸ்னஸ் பாதிக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க எதனா இது பண்ணிடுறாங்க.
ப்ரெஷர் கொடுத்து டக்குன்னு தூக்க வைக்கிறாங்க.
ஆமாம், அதுதான் சார் நடக்குது.
இப்போ குறை சொல்றாங்களே, இப்போ எதிர்கட்சியெல்லாம் குறை சொல்றாங்களே, அம்மா உணவுல சரியில்லை.
எங்களுக்கு அது குறை சார். இது இது எங்களுக்கு இதுதான் வசதியாக இருக்குது.
இப்போ என்னென்ன சாப்பாடு இப்போ காலைல டிஃபன் இருக்கு, என்னென்ன கொடுக்குறாங்க?
காலைல இட்லி பொங்கல் இந்த மாதிரி போடுவாங்க. மத்தியானம் வந்து லெமனாக இருந்து லெமன் இன்றைக்கி லெமனாக இருந்தால் நாளைக்கு தக்காளி போடுவாங்க. அப்புறம் ச தயிர் சாதம், சாம்பார் சாதம், இந்த மாதிரி இருக்குது.
பயனுள்ளதா இருக்கா?
நல்லா இருக்குது. எந்த எப்படி பார்த்தாலும் சாதாரணமாக பார்த்தா நூறு பேர் நூற்றம்பது பேர்கிட்ட வரும்.
ஒரு நாள் எத்தனை பேர் சாப்பிட வராங்க அம்மா உணவகத்துக்கு?
சாதாரணமாக இருக்குது.
எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கா? பயனுள்ளதா இருக்கா?
இந்த ஹோட்டல் மட்டும்தான் பயனுள்ளதாக இருக்குது. எப்படின்னாக்கா இங்கே ஒயிட் ரைஸ் போடுறாங்க. மற்ற அம்மா ஹோட்டல்லாம் ஒயிட் ரைஸ் கிடையாது.
ஓ, டேஸ்ட் நல்லா இருக்கா?
டேஸ்ட் நல்லா இருக்கு.
அம்மா உணவகத்தில் சாப்பிட்றீங்களா?
நாங்கள் டெய்லி இங்கே தானேப்பா சாப்பிட்றோம்.
நல்லா இருக்கா?
நல்லாயிருக்கு.
என்ன ஏதாவது குறைபாடுகள் இருக்கா?
எதுவும் குறை கிடையாது, டேஸ்ட்டாக இருக்குது.
இப்போ எதிர்கட்சியில் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ எட குறிப்பாக எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இங்கே வந்து அம்மா உணவகத்துல வந்து சாப்பாடு சரியில்லை, பராமரிப்பு சரியில்லை, மூணு வேளையும் நல்லா இருக்கு,
இங்கே நல்லா இருக்குது. மூணு வேளையும் நல்லா இருக்குது. மூணு வேளையும் நல்லா இருக்குது. காலையில் இட்லி பொங்கல், மதியம் சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், நைட்டில் சப்பாத்தி. நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கு. விரும்பி சாப்பிட்றாங்களா மக்கள்?
ம் ஆ விரும்பி சாப் எது இன்னும் அரை மணி நேரத்தில் காலி ஆகிடும் எல்லாமே.
எந்த அளவுக்கு வர்றாங்க இப்போ மக்கள்னா? ஓ,
மணி பன்னெண்டு, இன்னும் முக்கால் ஹவரில் காலி ஆகிடும்.
அம்மா உணவு தான் சாப்பிட்றீங்களா ரெகுலரா?
இல்லை சார், நீங்கள் இந்த இந்த இப்போ நான் சவாரி வந்தேன், அதை நீங்கள் சாப்பிடுங்க.
எப்படி இருக்கு சாப்பாடு?
சாப்பாடு நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கு. ஏதாவது குறைபாடுகள் இருக்கா?
நல்லா இல்லை, எந்த குறையும் கிடையாது சார்.
எந்த குறையும் இல்லை.
எந்த குறையும்.
நல்லா இருக்கா சார்? எப்படி சார்?
நல்ல நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
டேஸ்டா இருக்கு. இப்போ குறிப்பா வந்து இன்னைக்கு வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ஓ,
இதே எங்கள் மாதிரி கூலிக்காரங்களுக்கு இந்த இது பரவாயில்ல.
வரப்பிரசாதம்.
இட்லி, பொங்கல், சாம்பார் சாதம், தயிர் சாதம், எல்லாம் நல்லா இருக்கு.
குவாலிட்டி குவான்டிட்டி போதுமா?
குவாலிட்டி நல்லா ஃபஸ்ட்டாக இருக்குது.
இப்போ ஒரு சாப்பாடு வாங்குறீங்க அப்படின்னா, ஒரு பொங்கல் வாங்குறீங்கன்னா போதுமா அந்த அளவுக்கு?
போதும் போதும், நல்லா இருக்கு.
இப்போ நல்லா தான் இருக்குது சார். முன்னையோட சூப்பராக தான் இருக்குது. அங்கே ஐபிளா ரோட்டில் கூட நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு, நீங்க சாப்பிட்றீங்களா?
சூப்பராக இருக்குது. ஆ, சாப்பிட்டு.
கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாக எனக்கு பொழப்பே அம்மா ஹோட்டல் சாப்பாடு தான். ஊர்லேருந்து வந்ததுலேருந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது. ஏதோ கம்மியான விலையில நமக்கு கம்மியான சம்பளமாக இருந்தாலும் இது நமக்கு போதுமான ஒரு சாப்பாடு.
நல்லா சுத்தமா சுகாதாரமா இருக்கா?
இருக்கு, நல்லா பரவாயில்ல, நம்ம வீட்டில் செய்யற மாதிரி நம்ம வீட்டில் செய்யற மாதிரியே இருக்கு சார்.
குவாலிட்டி எப்படி இருக்கு? Quantity எல்லாம்? இப்ப எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, இப்ப வந்து அம்மா உணவு சரியில்லை, தரம் குறைஞ்சிருச்சு.
அம்மா உணவு அவங்க அவங்க காலத்துல இருந்தது நல்லா இல்லை, இப்போ நல்லா இருக்கு.
ஓ.
இவங்க நல்ல மெயின்டெனன்ஸ் பண்றாங்க.
யாரு? திமுக அரசு.
ஆமா, இது நல்ல மெயின்டெனன்ஸ் என்ன தூக்கிட்டாங்க. மத்தியானத்துல இன்னும் சொல்ல போனா கொஞ்சம் ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி ஒயிட் ரைஸே போட்டாங்க.
ஓ,
ஆ, இங்கே போட்டாங்க.
அந்த அளவுக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அப்ப எதிர்க்கட்சிகள் சொல்ற குற்றச்சாட்டு வந்து
குற்றச்சாட்டு தான். அவங்க கிட்டத்தட்ட தான் சொல்லிட்டு இருப்பாங்க இப்போ.
It's daily my ஃபுட்டே இங்கே தான்.
ஓ, மூணு வேளையும்?
ஆமாம்.
நான் நல்லா விரும்பி சாப்பிடுறாங்களா?
நல்லா சாப்பிட்றேன், நல்லா சாப்பிட்றாங்க.
ஆ, பயனுள்ளதா இருக்க மக்கள்?
நல்லா நல்லா இருக்கு.
அப்ப எதிர்க்கட்சி ஏன் குறை சொல்றாங்க?
அது அவங்க தான் கேட்கணும். அவங்க ஓப்பன் பண்ணது அவங்க தான் கேட்கணும்.
தொடர்ச்சியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எப்படி?
எதுவுமே இல்லை, நல்லா தான் இருக்கு. அதனால தான் பேர் மாத்தாத வச்சுக்கிறாரு சிஎம்ஏ. லேடி பேர் மாத்திருப்பாரு. கலைஞர் உணவகம் இவங்களே தான் சொல்லியிருந்தாங்க, நல்லா தான் இருக்கு.
அம்மா ஹோட்டலில் வந்து சாம்பார் சட்னி கிடையாது, சாம்பார் ஒன்று தான் தருவாங்க. சில அம்மா ஹோட்டலில் சாம்பார் சட்னி தராங்க.
அவ்வளவுதான். மத்தபடி மக்கள் விரும்பி சாப்பிடுறாங்களா?
ஆ, விரும்பி சாப்பிட்றாங்க. நேரத்தோடு வரணும், லேட்டாக வந்து அது கிடைக்காது.
அதுவும் கிடைக்காது.
ஆமாம்.
அதான் ஒன்று அப்படின்னா கிடையாது சார். நான் இந்த சில இதில் வந்துட்டு இந்த குழம்பு இந்த ஊறுகாய் ஆனால் இங்கே வந்து எல்லாமே இருக்குது. எந்த சாப்பாடு வாங்கினாலும் ஊறுகாய் இருக்குது, சாம்பார் இருக்குது, சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு சார்.
எதிர்க்கட்சிகள் சொல்றாங்களா, இப்ப குறிப்பா எடப்பாடி அவர்கள் சொல்றாரு, அந்த குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க?
ஆ. இல்லை, அதெல்லாம் பொய் சார், அது அதெல்லாம் கிடையாது.
ஸ்டாலின் நம்ம முதலமைச்சர் வந்து அம்மா உணவகத்துக்கு நிறைய ஃபண்டு ஒதுக்குறாரு.
ஆமா, போட ஒதுக்கி இருக்காரு.
ஆமா, அப்போ அதாவது அம்மா உணவகத்துக்கு இல்லை, ஐயா உணவகத்துக்கு இல்லை, எந்த உணவகத்துக்கு there is பார்சியாலிட்டிஸ். அப்போ என்ன சாப்பிடலாம் இல்லை, மக்கள் எவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க பாருங்க.
நல்லா இருக்குதுங்க சாப்பாடு, நல்லா இருக்குது. நம்மளுக்கு தகுந்த மாதிரி காசுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பாடு நல்லா நீட்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மக்கள் விரும்பி சாப்பிடுறாங்க.
நிறைய வராங்க, கும்பல் வராங்க, எல்லாம் வந்து வாங்குறாங்க.
ஐயோ, அப்படிலாம் இல்லையா? அது மூட்டை நாங்க என்ன கதி ஆகிறது? வசதிக்காரரும் சாப்பிடுவாங்க, நாங்க இல்லாத ஏழை வந்து சாத்திட்டா நாங்க எங்க போய் சாப்பிட்றது? ஆனா இதெல்லாம் சாத்தாதீங்க, சாத்தவே கூடாது. சாத்தினா நாங்க ஏழைப்பட்டவங்க பூரா நாங்க வீணா போயிடுவோம்.
இல்லை இல்லை, அவர் தலைவர் சொல்கிறத பற்றி ஒன்றும் தப்பு இல்லை. இருக்கிறத அம்மாவுடைய பேரை கெடுக்காம இருக்கிறத நல்லதாக செய்யணும்னு சொல்லி தான் தலைவர் சொல்கிறாரு. அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாம் நல்லதாக ஓடிக்கிட்டு இருக்குது, நல்லா தான் நடக்குது.
இப்ப எதிர்க்கட்சி தலைவர் சொல்ற குற்றச்சாட்டை வந்து பொய்ன்னு எடுத்துக்கலாமா? எப்படி?
பொய்யெல்லாம் எடுத்துக்க கூடாது.
அப்ப குறைகள் இருக்கு.
குறைகள் இருக்குதுன்றதுனால நான் சொல்ல வரல. அவர் மேலும் மேலும் நல்லா பண்ணணும்னு சொல்லி தான் எடப்பாடியார் சொல்றாங்களே கட்டி வேற ஒன்றும் குறை என்பது கிடையாது.
இல்ல, பல உணவகங்கள் மூடப்பட்டு வருது அப்படின்னு சொல்றாங்களே.
எல்லாமே நல்லாமே ஓடிக்கிட்டு நல்லா தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
இல்ல, பல அம்மா உணவகங்கள் மூடப்பட்டு வருது அப்படின்னு சொல்றாங்கல்ல.
மூடக்கூடாது, மூடக்கூடாது.
அது வந்து அவங்கள அவங்க விருப்பம், அவங்க சொல்லி ஆனால் என் விருப்பம் வந்து நல்லா இருக்குது, அவ்வளோதான் அவ்வளோதான்.
நல்லா இருக்கு.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.